Hi friends, Pandian Stores real next ப்ரோமோவில் நம்ம பாண்டியன் பழனி ரெண்டு பேரும் தங்கமயில வீடு இருக்கிற அந்த ஏரியாவுக்கு ஒரு காதுகுத்து ஃபங்க்ஷனுக்காக போகிறாங்க. ரிட்டன் வரும்போது மயில் வீட்டில் பேசாமல் போய் பார்த்துட்டு போயிடுவோமா அப்படின்னு சொல்கிறாங்க பழனி கிட்ட பாண்டியன். அந்த பிள்ளை தான் இங்கே இல்லையே, எதுக்காக அவங்க வீட்டுக்கு போகணும் அப்படின்னு சொல்கிறாங்க. அந்த பிள்ளை என்ன தான் அவங்க வீட்டில் இல்லை அப்படின்னாலும் அவ்வளோ தூரம் மாமா போயிருக்காங்க, நம்ம வீட்டுக்கு போகலையேன்னு அந்த பிள்ளை வருத்தப்படாதா, நான் போய் பார்த்துட்டு வந்துடுறேன் அப்படின்னு சொல்லி சும்மா ஃபார்மாலிட்டிக்காக உள்ளே போகிறாரு. அப்படி உள்ளே போயிட்டுருக்கும்போது நம்ம மயிலோட அம்மாவும் அப்பாவும் சண்டை போட்டுக்கிட்டு இருக்காங்க பண விஷயத்துக்கு. எப்படியோ என் பெரிய பொண்ணை கரை சேர்த்துட்டேன் கவரிங் நகையை போட்டு, ஆனால் அந்த நகை எல்லாமே கவரிங் அப்படிங்கிற விஷயம் அந்த குடும்பத்துக்கு தெரிஞ்சதுன்னா என் பொண்ணோட வாழ்க்கை என்ன ஆகும்னு தெரியல. என்னதான் அந்த மனுஷன் தங்க மாதிரி மனுஷனாக இருந்தாலும் இப்படி ஒரு பித்தளை மாத்தித்தனம் பண்ணியிருக்கிறோன்னு தெரிஞ்சதுன்னா நம்ம பொண்ணு அங்கே வாழ முடியாது, இன்னொரு பொண்ணை கட்டி கொடுக்கறதுக்கு ஏதாவது ஏற்பாடு பண்ணிட்டு வாங்கன்னு சொல்லி அனுப்புனா கொடுத்து அனுப்பின பணத்தையும் தொலைச்சிட்டு வந்திருக்கிறீங்க அப்படின்னு சொல்லி தலையை தலையை அடிச்சுக்கிட்டு அழுதுகிட்டு இருக்காங்க. இப்போதைக்கு நிலைமை சரியில்லை, இங்கே பேச வேண்டாம் அப்படின்ட்டு அந்த விஷயத்தை மட்டும் கேட்டுக்கிட்டு பயங்கர ஷாக்கிங்கோட வீட்டுக்கு வராரு. யாருக்கிட்டையும் சொல்ல விரும்பல அவர். மீனாவை மட்டும் தனியாக கூப்பிட்டு இந்த விஷயத்த சொல்கிறாங்க. அந்த பிள்ளை போட்டுட்டு வந்த நகை எல்லாமே வந்து கவரிங்கா மீனா அப்படின்றாங்க. என்ன மாமா சொல்கிறீங்க அப்படின்னு பயங்கரமாக ஷாக் ஆகுறாங்க. இல்லைப்பா, இந்த விஷயம் மயிலுக்கு தெரிஞ்சிருந்தா கண்டிப்பாக அந்த பிள்ளை இந்த வீட்டில் வாழ முடியாது. இவ்வளோ பெரிய பொய்யை சொல்லிட்டு இனி என்ன சொல்கிறதுக்கோ இல்லை என்ன பண்ணுறதுக்கோ தயங்க மாட்டா. ஆனால் ஒரு வேளை அந்த பிள்ளைக்கே தெரியாமல் அவங்க அப்பா அம்மா இந்த கல்யாணத்தை பண்ணி வச்சுருக்காங்க, நகையெல்லாம் கவரிங்னு சொல்லாமல் அப்படின்னா நான் இதை பெருசு பண்ண போகிறதில்ல, விட்டுடலான் இருக்கேன் அப்படின்ற. அப்போ மீனா இருந்துட்டு, நீங்கள் சொல்கிறது சரிதான் மாமா, ஆனால் மயிலக்காவுக்கு எனக்கு இது எல்லாம் தெரிஞ்சு தான் பண்ணியிருப்பாங்களோன்னு தோணுது. லாக்கரில் நகையை வைக்கலான்னும் போது உரசி பார்ப்பாங்களான்லாம் கேட்டாங்க அப்படின்றாங்க. பாண்டியனுக்கு கோவம் அதிகமாகுது. என்ன பண்ண போகிறாரு உண்மை தெரிஞ்சா அப்படிங்கிறத வெயிட் பண்ணி.